கோவையில் அனன் சர்வதேச பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் சர்க்கரை வியாதியால் பாதிக்கப்படும் குழந்தைகளுக்கு மருத்துவ உதவிக்கென பள்ளி நிர்வாகம் சார்பாக ஒரு லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட்டது கோவை காலப்பட்டி சாலையில் உள்ள அனன் சர்வதேச பள்ளியின் பதிமூன்றாவது ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது ஷார்க் நிறுவன குழுமங்களின் தலைவர் கே ஆர் ராமச்சந்திரன் அனன் சர்வதேச பள்ளியின் தாளர் கண்ணன் ராமச்சந்திரன் ஆகியோர் தலைமை தாங்கினார் விழாவில் சிறப்பு விருந்தினராக இதயங்கள் அறக்கட்டளையின் நிர்வாக அரங்காவலர் மருத்துவர் கிருஷ்ணன் சுவாமிநாதன் கலந்து கொண்டார் முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய பள்ளியின் தாளர் கண்ணன் ராமச்சந்திரன் பள்ளியில் ஒவ்வொரு ஆண்டும் மாணவர்களின் சமுதாய நல்லிணக்கண பண்புகளை மேம்படுத்தும் விதமாக இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதாக கூறிய அவர் அதன்படி இந்த ஆண்டும் நடைபெறும் விழாவில் பள்ளி நிர்வாகம் சார்பாக நீரழிவு நோயால் பாதிக்கப்பட்டுள்ள குழந்தைகளுக்கு மருத்துவ உதவியை தொடர்ந்து செய்து வரும் இதயங்கள் அறக்கட்டளைக்கு பள்ளி நிர்வாகம் சார்பாக நிதி உதவி வழங்குவதுடன் இதில் மாணவர்களின் பெற்றோர்களும் நிதி உதவி வழங்க உள்ளதாக குறிப்பிட்டார் தொடர்ந்து பவர் ஆப் டெடிஷன் என்னும் தலைப்பில் நடைபெற்ற விழாவில் மாணவர்களின் ஆரம்ப கல்வி துவங்கி அவர்களது ஒவ்வொரு பருவத்திலும் எடுக்கும் முடிவுகளால் ஏற்படும் முன்னேற்றங்கள் குறித்து சிறு குழந்தைகள் முதல் மாணவ மாணவிகள் மேடையில் தத்துருவ நடனங்கள் விளக்க உரை வழங்கினர் தொடர்ந்து பள்ளியின் தாளர் கண்ணன் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டுள்ள குழந்தைகளின் மருத்துவ உதவிக்கென ஒரு லட்சம் ரூபாய் காசோலையை இதயங்கள் அறக்கட்டளையின் நிறுவனர் மருத்துவர் கிருஷ்ணன் சுவாமிநாதனிடம் வழங்கினார் இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பெற்றோர்கள் இணைந்து ரூபாய் ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் வழங்கினர் விழாவில் பள்ளியின் முதல்வர் நந்தகுமார் சீனியர் முதல்வர் சந்திரசேகர் உட்பட பள்ளியின் ஆசிரிய ஆசிரியர்கள் ஊழியர்கள் மாணவ மாணவிகள் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர் பள்ளி ஆண்டு விழாவுக்கு ஆளர் பாடல் நிகழ்ச்சிகள் வழக்கமாக நடைபெறும் நிலையில் குழந்தைகள் மருத்துவ உதவிக்காக பள்ளி நிர்வாகத்துடன் இணைந்து பெற்றோர்களும் நிதி உதவி வழங்கிய இந்த விழா நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது சோ வணக்கம் வணக்கம் டாக்டர் வணக்கம் சோ இது வந்து அனன் இன்டர்நேஷனல் ஸ்கூலோட த டீம் த் ஆனுயூலே அண்ட் இந்த ஆனுவல் டே தீம் டீம் பாத்தீங்கன்னா பவர் ஆஃப் டெசிஷன்ஸ் அதாவது நம்ம வாழ்க்கையில நம்ம ஒவ்வொரு இடத்துலயும் எடுக்கிற டிசிஷன் அது சின்னதோ பெருசோ எப்படி நம்ம வாழ்க்கையை மாற்றுது ஸோ ஒவ்வொரு சின்ன சின்ன டிஷனும் வந்து நம்ம வாழ்க்கையை அப்படியே செதுக்கிட்டே ஒரு நல்ல இடத்துக்கு எப்படி அதை கொண்டு போகும் அப்படிங்கிறதா ஸோ அதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் டாக்டர் கிருஷ்ணன் சுவாமிநாதன் இன்னைக்கு எங்கள் இன்வைட் அக்செப்ட் பண்ணி சீஃப் கெஸ்டா வந்திருக்கிறது ஸோ அவரோட இதயங்கள் ட்ரஸ்ட் தேர் டூயிங் லார்ட் ஆஃப் சேரிட்டி டு டைப் ஒன் டயபெட்டிக் சில்ட்ரன் ஆல் ஓவர் தமிழ்நாடு அண்ட் ஆல் ஓவர் இந்தியா ஸோ அதில் எங்கனாலேயும் ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம் அண்ட் எங்கள் பேரண்ட் கம்யூனிட்டியும் வந்து இதில் இன்வால்வ் பண்ணணும் அப்படின்னு யோசித்தோம் ஸோ எவ்ரி ஸ்மால் டொனேஷன் எவ்ரி பேரண்ட் கிவ்ஸ் டுடே இஸ் கோயின் டு சேஞ்ச் த டெஸ்டினி ஆஃப் மெனி சில்ட்ரன் ஸோ அவங்க எடுக்கிற ஒரு சின்ன டெசிஷன் ஒரு குழந்தையோட டெஸ்டினியே மாற்றுது ஸோ அதுக்கு நாங்களும் ஒரு சின்ன அணில் மாதிரி ஒரு சின்ன ஹெல்ப் டாக்டர் பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு மெயின் இது ஸோ தட்ஸ் அ ரீசன் why we had this topic and why we have a sir here with us today thank you அனைவருக்கும் மனமார்ந்த இனிய வணக்கங்கள் என்னுடைய பேர் டாக்டர் கிருஷ்ணன் சுவாமிநாதன் இதயங்கள் அறக்கட்டளின் நிறுவன தலைவர் முதல்ல ரொம்ப ரொம்ப பெருமையான நாள் என்று ஆனந்த் ஸ்கூலோட தேர்டீன்த் ஆனிவர்ஸில் கலந்துக்கிறது ஒன்று ரெண்டு விஷயங்கள் எனக்கு அந்த டாபிக் இஸ் ஸோ குட் நம்மளுடைய முடிவுகள் எப்படி மாற்றத்தை கொண்டு வருகிறது ஒரே ஒரு சிறிய மாற்றம் அவர் டெஸ்டினிங்கிறத விட இந்த குழந்தை பருவத்தில இருந்தே குழந்தைகளுக்கு எப்படி ஒரு ஏழை பாழையின் வாழ்க்கையும் நம்மளால் மாற்ற முடியும்னு இருந்தே அந்த எண்ணம் வரணும் அதுக்காக தான் நான் வந்து கண்ணன் சார் சொன்னோன்னே இமிடியா ஓகேன்னு சொன்னேன் எனக்கு நாங்க ஒரு குழந்தைல ஆரம்பிச்சு இப்ப இரண்டாயிரத்தி முந்நூறு குழந்தைகள் இந்தியா முழுக்க முதல் வகை சக்கர நோய் குழந்தைங்களை சப்போர்ட் பண்றோம் இந்த குழந்தைங்களாம் வாழ்நாள் முழுவதும் நான்கு வேலை இன்சு போட வேண்டும் அண்ட் சரியா பண்ணலன்னா பல குழந்தைகள் இருபது வயது தாண்டி உயிரோடு இருப்பது ரொம்ப கஷ்டமா இருக்கு ஸோ கண்ணன் சர்ட் இதை பத்தி பேசிட்டு இருக்கும்போது டாக்டர் நீங்க வாங்க நம்ம ஒரு ப்ரோக்ராமா பண்ணி நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு மோட்டிவேட் பண்ற மாதிரி நம்ம இதை பண்ணலான்னு சொன்னாங்க இன்று அது அமௌண்ட் இஸ் நாட் த மேட்டர் பட் இந்த குழந்தைங்களோட எண்ணங்கள் மேட்டர்ஸ் பெற்றோர்களின் எண்ணங்கள் மேட்டர்ஸ் அண்ட் இந்த குழந்தைங்களுக்கு என்ன தெரியணும்னா நம்ம எவ்வளவு லக்கிங்கன்னு தெரியணும் எவ்வளவு குழந்தைகள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும் அண்ட் இந்த புண்ணியம் அவங்க எல்லாரும் போய் சேரும் அதனால சார் நிறைய பெற்றோர்கள் குழந்தைங்க என்ன நினைக்கிறாங்கன்னா என் குழந்தை என்ன அஞ்சாம் கிளாஸ் தான படிக்குது எட்டாம் கிளாஸ் தானே படிக்குது இப்போ என்ன மோட்டிவேஷன் அப்படி இல்லைங்கிற அதாவது உதவி பண்ணுவதற்கு வயதோ பணமோ காலமோ கிடையாது இது பணத்தால் பண்ணும்னு நினைப்பில்ல ஒரு நினைப்பால் பண்ணலாம் ஜஸ்ட் மியர் தாட் ஆஃப் இட் மேக்ஸ் பிக் அண்டு இன்றைக்கி மேடையிலே நான் இதுதான் பேச போகிறேன் இன்னைக்கு தேவை எக்ஸலண்ட் டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் ஐஏஎஸ் கிடையாது அதெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க இன்றைக்கி தேவை எக்ஸலண்ட் ஹியூமன் பீங்ஸ் ஸோ இந்த குழந்தைகள் வந்து நல்ல மனிதர்களாக ஃபஸ்ட்டு வர வேண்டும் அதுபடி டாக்டர்ஸ் எல்லாம் தன்னால் வர அவங்களோட திறமையில் நம்மளால் இந்த சமுதாயத்துக்கு என்ன மாற்றம் கொண்டு வர வேண்டும் எனமோ இந்த குழந்தைங்களை பார்க்கும்போது இவங்க தான் ஃபியூச்சர் ஆஃப் இந்தியா எனக்கு ரொம்ப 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 நம்பிக்கை அதிகமாக இருக்கிறது